என்ன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இயேசு வாழ்ந்தார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்கதரிசன சத்தத்தை வசனத்தை கேட்பதற்காக வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆமென். கர்த்தருடைய மகத்துவம் நிறைந்த தீர்க்கதரிசன சத்தத்தை கேட்பதற்காக வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டில் வருகிற அந்த மகிமையான வார்த்தைகளை இதை உணர்ந்து கொண்டு கிருபை நடத்தப்பட ஒப்பு கொடுப்பீங்கிற ஏக சிந்தனையோடு நாங்கள் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சத்திய வார்த்தைகள் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை நான் பேசுகிற வார்த்தை உங்களுக்கு தெளிவுபட விளங்காவிட்டாலும் ஆண்டவருடைய பாத ஜெபத்தோடு காத்திருக்கும் போது என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு சீர்பட கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆமேன். என்ன தெய்வ பிள்ளைகளை, நேற்று நாம் பார்த்தோம், எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும். கடைசியாக நான் உங்களுக்கு சொன்னேன், நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாவற்றையும் மகிழ்ச்சியை இழந்து போகிறதுனால தான் பெற்றுக்கொள்ள நன்மைகளை நமக்கு ஆசீர்வாதத்தை தராமல் போகிறது. எந்த நன்மையை பெற்றுக்கொண்டாலும், எந்த ஆசீர்வாதத்தை நம்ம மோசமானதை ஏற்றுக்கொண்டாலும், நம்ம கிட்டினாலும் அதை மகிழ்ச்சியாக நம்ம எடுத்து பிரயோஜனப்படுத்தும் போது அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஆமேன், அல்லேலூயா. என்ன பாஸ்டர் நீங்க சொல்றீங்க? உண்மையை சொல்ல போனால் ஒரு பிடி மண், அந்த ஒரு பிடி மண் என்று நினைக்காதபடிக்கு குயவனு கையில் ஒரு பிடி நல்ல மண்ணு கிடச்சின்னு வச்சுக்கோங்க, அவன் அதை வனைஞ்சு அதை எந்த ரூபமாக எடுப்பான்னு தான் பார்ப்பான்.
அதை ஒரு பாத்திரமா வணிகிறது தான் அந்த மனுஷன் இருப்பான். அதே போல ஒரு தெய்வ பிள்ளையும் ஆண்டவருடைய ஒரு ஒரு நன்மை, ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எப்படி பிரயோஜனப்படுத்தி அதில் மகிழ்ச்சியாய் மகிழ்ந்திருப்பது என்பதை குறித்து ஞானத்தோடு எச்சரிக்கையோடு கர்த்தர் பயப்பட பயத்தோடு கொடுத்த நன்மை ஆசீர்வாதத்தை திருப்தியாக பெற்றுக்கொண்டு நினைச்சா அதில் அவனுக்கு மகிழ்ச்சி உண்டு. அதுதான் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுது. அபகு புஸ்தக வசனத்து ஆமேன் அபகுக்குங்கிற வேத பகுதியில் இந்த வார்த்தையை நமக்கு எழுதிய ஆண்டவராகிய தீர்க்கதரிசிகள் கொடுத்திருக்கிறார். அபகுக்கு மூன்று பதினேழு பதினேழு சொன்ன வார்த்தையை கடைசியாக நேற்றைக்கு முழு அரை மணி நேரமும் நம்ம தியானிச்சோம். தொடர்ந்து ஒருக்கா கூட நான் வாசித்து அடுத்த வருஷத்துக்கு நான் போகலான்னு நினைக்கிறேன். அத்தி மரம் துளிர் விடாம போகும். ஆமேன். துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடிகள் தாமேன் பல மழை பழம் உண்டாகாமல் போனாலும் ஒலிவ மரத்தை பலனற்று போனாலும் வயல்கள் தானியத்தை விளையாமல் போனான், எதுவும் இல்லாம நல்லா வறுமை போனாலும் ஆமேன் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவேன் என்கிற வசனம் நம்ம நேற்றை பார்த்தோம். இன்னைக்கு நான் அதை தொடர்ச்சியாக நான் பார்க்கிறேன். ஆமேன். ஆண்டவருடைய கிருபை பெற்ற பிள்ளைகளுக்கு லேவி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் லேவியராகமம் இருபத்தி மூன்று நாற்பது சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் நாளில் அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரிச்சின் குலைகளையும் தாழ்ந்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்றலாதிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் ஏழு நாளும் மகிழ்ச்சியாயிருங்க. ஏழு நாளும் மகிழ்ச்சியாயிருங்கன்னு இங்கே ஒரு வசனம் சொல்லுது. கழிந்த நாளில் நான் கழிந்த ஆண்டு முழுவதும் எங்கள் சபையில் ஏழு நாள் உபவாசம் விட்டு வச்சுட்டு இருந்தேன். ஆமேன். மாதத்திற்கு ஏழு நாள் உபவாசம் கொண்டு இயேசு ஆண்டவர் ஊழியம் ஒரு தீர்க்கதரிசன ஊழியம்.
இந்த வசனத்தின்படி என்னை ஊழியம் தொடங்கி இவ்வளவு நாட்கள் வரும்போது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு காலகட்டமுமாக என்னுடைய ஊழியத்தை கர்த்தர் தான் நடத்தி வருகிறார். எனக்கு ஞானமே கிடையாது. நான் யாரையும் காப்பீடு செய்ய மாட்டேன். எந்த ஊழியத்தை பார்த்து என் நம்ம ஊழியத்தை நான் நடத்துவதில்லை. இயேசு வாழ்ந்த ஊழியம் எந்த ஊழியத்தையும் பார்த்து நடத்தாது. எந்த ஊழியக்காரருக்கு ஆண்டு என்ன வெளிப்படுத்துகிறாரோ அதை நான் நடத்தி கொண்டே இருப்பேன். அவர் வெளிப்படுத்துகிறாரா என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு நினைவு வரணும், இப்படி செஞ்சா கொள்ளாமே அப்படின்னு நான் மனசு நினைவு வந்துருச்சா, சரி நம்ம செய்வோமா அப்படின்னு நான் செஞ்சிருவேன். அது கடைசியில் பார்த்தா இதுதான் வெளிப்பாடா, இதான் தீர்க்கதரிசனமானெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க. இன்னும் அநேகர் சொல்லுவாங்க, ஆண்டவர் பேசுறாரு பேசுறாரு. அப்படியா? எனக்கு ஆண்டவர் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ மனசுல தோன்றுது நான் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த ஆண்டவர் பேசுறாரு பேசுறாருன்னு சொல்லி சொல்கிற மனுஷனை நான் நல்லா யோசிப்பேன். ஓஹோ, ஆண்டவர் இப்படிதான் பேசுவாரோ, எனக்கு ஆண்டவர் இதுவரை பேசவே காணுமே. ஆ இப்போல்லாம் உண்மையை சொல்கிறப்ப என்னை பொய் சொல்கிறதே பிடிக்காது. அது மாதிரி பொய் சொல்கிற கண்டா எனக்கு கோபம் பயங்கரமாக வரும். மறைக்கிறவனை பிடிக்காது. உண்மையை சொன்னால் ஒரு மணி முட்டாசி அள்ளி கையில் கொடுத்து விட்டுருவோம் போடா. பொய் சொன்னால் பிறப்பு எடுத்து கிழிச்சா விட மாட்டேன். அது யாரானாலும் சரி. இப்போ சிலர் தப்பு பண்ணிட்டு பண்ணாமலே உண்மையை ஒத்துக்கிட்ட மாதிரி ஒத்துக்கிட்டு போயிடும். அதிலே இப்போ ரொம்ப கண்டிஷனாக இருக்குன்றது. இவர் ஆமான்னு ஒத்துக்கிட்டா நமக்கு என்ன கிடைக்காது, அடி கிடைக்காது, இல்லைங்க இப்போ அப்படி சொல்லி முட்டாசி வாங்குறவங்களும் இருக்காங்க. அப்படியே நீ செய்யா நீ செய்யலைன்னான்னு அப்பவும் ஆண்டவர் விட மாட்டாரு. இவன் ஏதோ வாங்குறதுக்காக தான் இப்படி சொல்கிறார், நான் பெற்றுக்குவேன். என்னுடைய சுபாவம் அறிஞ்சு இப்போ பயங்கரம் மக்களை தாண்டுறேன்னா உனக்கு தெரியாது. ஆ வேணேன்னு முட்டாசி வாங்கினேன்னு தப்பு பண்ணிக்கிட்டு எனக்கிட்ட நகை நீ செய்து தப்பு இல்லைடா. ஆமாம் ஐயா மன்னிச்சிடுங்க, பரவாயில்லையே, வெறி குட்டு வா, இந்த முட்டாசி கொண்டு போய் கையில் கொடுத்தாரு. இதை வச்சே தப்பு பண்ணி முட்டாசி வாங்குறதுக்கே அவன் நம்ம கூட வருவான்.
நம்ம அப்படிப்பட்ட மனுஷங்க இன்னும் வாழ்றாங்க. எச்சரிக்கையா எல்லாம். அப்போ எதுக்கு சொல்றேன்னா, நம்ம பாடுறோம், திட்டங்கள் தருபவரும் நீ தான் ஐயா, செயலாற்றி மகிழ்பவரும் நீ தான் ஐயா, என் ராஜனே என் ராஜன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு என் கவலை, உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும், அடைச்சது நீங்க நடத்தி சொல்வீங்க. பாட்டு பாடிட்டு ஆண்டவர் சொன்னாரு சொன்னாரு ம் அப்படின்லாம் சொல்றவங்க இருக்காங்க. நான் என்ன நினைப்பேன், இது ஆண்டவர் சொல்லுவாரான்னு தான் கேட்பேன். ஆமா, நல்லா நீ இந்த கேள்வி கேட்கிறவன் தான் ஆண்டவருக்குரிய பிள்ளை. ஆண்டவர் நான் இப்போ எனக்கு நான் சொல்ல வந்து நான் சொல்லாம மாறி போனேன் பாரு. அங்கே போயிட்டேன். எனக்கு பொய் சொல்ல தெரியாது, பொய் சொல்லவும் மாட்டேன் தெரிய. ஆனால் சொல்ற வார்த்தை பொய்யா போயிருக்கு. அது ஆண்டவருடைய காரியம். ஆமென். ஒரு தீர்க்கதரிசி பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்ல மாட்டான். ஆனா பொய் பொய்யா பொய் பொய் கலந்துருக்கன்னு சொல்ற மனுஷன் இருப்பான். ஏன்னா அப்படி கள்ள தீர்க்கதரிசினி யாரையும் நீ சொல்லாதேன்னு முதல் பதிவு. யோனா கள்ளத்தீர்க்கதரிசியா? யோனா கள்ளத்தீர்க்கதரிசியா நான் உங்ககிட்ட கேட்கிறேன். யோனா கள்ளத்தீர்க்கதரிசி கிடையாது. ஆமா, யோனாக்க வார்த்தை நீ கீழ்ப்படிஞ்சனால, அந்த தேசத்து ஜனங்கள் கீழ்ப்படிஞ்சனால அந்த ஜனங்கள் என்ன ஆச்சு? ஆமீன், ஆமை காக்கப்பட்டுச்சு. அப்போ அவங்க சொன்ன தீர்க்கதரிசனம் நடக்கலைன்னு சொன்னேன்னா யாருக்கு தப்பு? அவன் கள்ள தீர்க்கதரிசி. ஆண்டவர் சொன்னதை யோனா போய் சொன்னார், கேட்டார். ஆனால் ஆண்டவருக்கு யோனாக்கு தெரியும், ஆமாம், அவர் அழிக்கக்கூடிய ஆளா, அவன் எல்லாம் நான் சொன்னோட கேட்பான், கீழ்ப்படியான், அவன் தப்பிப்பான், என்ன இந்த எல்லாம் அவனுக்கு கள்ளத்தீர்க்கதரிசி சொல்லுவான். இது எனக்கு தேவையான பயந்து தான் அவன் அடித்தட்டில் போய் படுக்கைய போட்டான். ஆண்டவரை பற்றி அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதுக்காக நீ கள்ளத்திற்கு நடக்கலைன்னு சொன்னோன்னா ஆ அதை பார்த்து அவன் போச்சிட்டு கள்ளத்திற்காரு. உனக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. இதெல்லாம் சத்தியம்ங்க, நீ நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். நான் வந்து சிலர் கட்டுள்ள கண்டுபிடிச்சி முத்தம் கொடுத்து நான் அழுவேன். சில நேரம் அவங்கள பார்த்தோன்னா, இவங்க இப்படி சந்தோஷமாக வராங்களே ஆண்டவரே அப்படின்னு. அதுவே எனக்கு வினயமாட்டம் மாறி போயிருக்கு. அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க. இப்போ அப்படின்னு அந்த அன்பை கொண்டாட தெரிஞ்சவங்களுக்கு அந்த அன்புக்குள்ளே வாழட்டும். கர்த்தர் கிரியை செய்வார். ஆமீன். பாருங்க, ஆண்டவர் இப்போ என்ன சொல்லுவார், டேய் நட்டு அழாத, அழுவு, நீ நடிக்காத, ரொம்ப ஓவரா அப்படின்னு இதயத்துக்குள்ள ஒரு சத்தம் எனக்கு வருது. நான் கேட்பேன், ஐயா அப்பா, இப்போ நான் இதுவரைக்கும் நடிச்சிட்டா அழுதுட்டு கள்ள கரைச்சியாக கரைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைப்பேன். அப்போ ஆண்டவர், நான் அப்போ நினைச்சேன், அப்போ ஆண்டவர் இப்போ இந்த மனுஷனுக்கு கரைஞ்சதெல்லாம் சும்மா அப்படிதானா அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ சொல்றாரு, டேய் நீ இனி அழக்கூடாது, நான் ஜட்ஜ்மெண்ட். அதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். நீ நீ அழுதுட்டு இருந்தா நான் போயிடுவேன். எப்போதும் அழுகிறவனை அழ வைக்கிற தெய்வம் அழவே நான் இருக்கிறா, உன் பணி நான் செய், நான் பார்த்துக்கிறேன். யெகோவா தேவனுக்கு ஆயி நாமங்கள் எதை சொல்லிப்பா நீடுவேன். அவர் யெகோவா நாமத்தால் வெளிப்பட தொடங்கும் போது ஒன்ன நிற்காது. ஆண்டவரை பற்றி அநேகம் நினைக்கிறாங்க. தயவு செய்து மனுஷனுக்கு பயப்படவும் செய்யாதீங்க. இயேசுவ மாதிரி உண்மையான தெய்வம் உலகத்தில் ஒன்றும் இல்லைங்க. அது இயேசுவ மாதிரி கோபமான தெய்வம் உலகத்தில் ஒண்ணுமே. அது ஒரு சின்ன ஒரு காரியத்துக்கு அர்ப்பணிக்கிற தெய்வம் அல்ல இயேசு. அவருக்கு கோபம் வந்துருச்சுன்னா பயங்கரமா மதிப்பாரு. இந்த ரகசியம் யாருக்கு தெரியுது கிடையாது. பழைய ஏற்பாடு அப்படிதான், புதிய ஏற்பாடு இயேசுவும் அப்படிதான். அன்புக்கு வடிவுதான், அன்புக்கு ரூபந்தான், அன்புதான் எல்லாமே இருக்குது. கோபம் கொண்ட ஒருத்தரை தடை பண்ண முடியாது. அடிச்சு அடிச்சு தீட்டு அழுதெல்லாம் புலம்புனாலும் விட மாட்டாரு, செருக்காக்கிடுவார். பழைய ஏற்பாடுல பாரு, எவ்வளவு நேரம் ஒடுக்கு வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கு வரைக்கும் காத்திருந்தாரு. கடந்த பத்து வாதையை கொடுத்து அடிச்சு நிறம் லூசாக்கி செடியாக்கி அவனை அழிச்ச விட்டார். பற்றி அவர் தான் பழைய ஏற்பாட்டில் யெகோவா அவருக்கு நாமம். புதிய ஏற்பாடுல இயேசு பார்த்தீங்களா? புதிய ஏற்பாடுல அவரு கலகக்காரனாய் வெளிப்பட்டார். ஒரு நேரத்தில் அன்பு அன்பு கலகக்காரனா மாறியா? அதான் வசனம்.
அவர் எப்படிப்பட்ட இயேசு தெரியுமா? ஆமீன். அவர் அந்த நிலையில அவரை பார்த்திடம் மகிமையாக வெளிப்பட்டார். சாட்டை வாரம் உண்டாக்குனா அடிச்சு எடுத்து துரத்துனார். தேவாலயத்தில் புறம்பாக்கு. அவ்வளவு கோபமானவராக இயேசு. அவருடைய ஆவி வரும்போது ஆமேன் ஆண்டு பெ மகிமையாக வெளிப்படுகிறவர். ஆகவேதான் நான் சொல்றேன், நீ மகிழ்ந்து களிகூரு எந்த நிலையில் இருந்தாலும் உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காத போகும். சர்வ வல்லமை உள்ள தெய்வம். வல்லமை உள்ள தெய்வம் இல்லை, நம்ம தெய்வம் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். நீ நான் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமை உள்ள, உன்னை காக்கவும் தாங்கவும் தப்பி வைக்கவும் வல்லமை உள்ள தெய்வம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இயேசு வாழ்கிறார். லேவியராகமம் இருபத்தி மூணு நாற்பது சொல்லப்பட்டிருக்கு. முதல் நாள் அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரச்சின் ஆமையின் ஓலைகளையும் ஆமை தழைத்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்ற ஆற்றலரிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் ஏழு நாளும் மகிழ்ச்சியாயிருங்கள். வார்த்தை ஏழு நாளும் மகிழ்ச்சியாயிருங்க. நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, ஏழு நாள் உபவாசம் இருப்பது மகிழ்ச்சியை கொடுக்குது. வசன கடிதம் நான் உங்களுக்கு பார்த்தேன். உபவாசம் இருப்பது மகிழ்ச்சி நாள். மகிழ்ச்சியாக இருக்கும் உபவாசம். எப்படி கோடெல்லாம் முகவாடிட்டு இருக்கக்கூடாது. உற்சாகமாக நல்ல எண்ணெல்லாம் பூசி நல்ல பவுடரெல்லாம் போட்டு நல்ல நல்ல வஸ்திரம் எல்லாம் உடுத்தி. பழைய ஏற்பாட்டில் அப்படி சொல்லல, ரெட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்தார்கள். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் நமக்கு சொன்ன வேத வசன வார்த்தைகள். ஆமீன். என்ன எண்ணெய் பூசி எல்லாம் ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்து கழிவுறத்தக்கதாக மகிமையாய் பிரகாசிக்கணும். கர்த்தர் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வார் என்றுதான் இந்த வேதம் நமக்கு சொல்லு. யாருனாலும் உபவாசம் இருக்குது. ஆமீன். அப்ப யாருனாலும் மகிழ்ச்சியா இருங்க. நான் இப்போ ஓய்வு நாள் ரெண்டு நாள் தான் வச்சிருக்கிறேன், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஏன் எத்தனை பேர் என்ன என்ன பேசிட்டு இருக்காங்க, இப்போ கள்ளனா இருப்பான் போல இருக்கு நீ. ஆமாம், கண்டிப்பாக ஆயிரம் பேர் என்ன கள்ளன்னு சொன்னா என் பக்கத்தில் கள்ளன் நின்று நொல்ல நின்று விட மாட்டார். மோசமானவன் அப்படி ஆயிரம் பேர் சொன்னா கர்த்தர் என்ன பக்கத்தில் இருக்கா. உதவாத பையன் இவனோட கிடந்து பெரிய வள்ளு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார்.
பெருமை உள்ளவர் ஏற்று ஆயிரம் பேர் இவனா அவங்க ஒரு பயங்கர நல்ல ஒரு மனுஷன். அப்போவே என்னை விழுந்தப்ப ஆட்டி குறுக்கல. நல்லவன் சொல்லாதுங்க மக்களை, அட்டி எங்குருக்குன்னு விழுகுது. ஒவ்வொரு அடியும் நல்லவன் சொன்ன வார்த்தைக்கு தான். போதகரே நல்ல போதகரே என்று சொன்னவனும் கூட வரல, அவன் நல்ல போதகரே என்று சொன்னவனும் கூட வரல. ஐயோ என்று குறுக்கள் அடி விழுந்தப்போ என்ன நியாயந்திக்க வரல, எனக்கு பரிந்து பேச வரல. ஆமே செத்தாலும் உம்மை கூட சாவுன்னு சொன்னவனும் என் பின்னால வரல. அவனும் மூணு மருந்தடிச்சிட்டு போயிட்டான். என் கூடயே வந்து என் தாய் தலைவர் என்னை காட்டி கொடுத்து உம்மை கொடுத்து காட்டி கொடுத்துட்டான். அதாவது முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்துட்டான். என் பத்தியில் எல்லாமே விலகி போனாங்க. ஆனால் என்னை அழைத்தவரோ மகிழ்ந்து கலிகூறும்படிக்கு உயிர்ப்பித்தார் என்று சொல்லி கர்த்தர் ஜீவனை விட்டார். ஆனால் இன்றைக்கும் அவர் நம்மோடு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு ரட்சித்திருக்கிறார். அவர் என்னையும் மீட்டு உங்களோடு பேச வைத்திருக்கிறார். அந்த தெய்வத்துக்கு நேராக கரங்களை ஏறெடுத்து ஜெபிப்போமா? நாளைய தினத்தில் வாங்க, மகிழ்ச்சி. ஏழு உங்களுக்கு உபவாசத்தினால நியமித்து அலங்காரமாக வைத்துட்டு செய்தி காத்திருக்கு. அடுத்த நாள் வாங்க, ஆமை ஜெபித்து ஆமேன் இன்றைக்கு முடிக்க போற நாளை சந்திக்கும். இப்போ ஜெபிப்போமா? ஜெபிப்போம். நன்றி பரலோக தகப்பனே, உம்முடைய மகிமை வெளிப்படும்படிக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்களை வெறுக்காத கர்த்தர் நீர் ஒருவரே. மனுஷன் முகத்தை பார்க்கிறார், இருதயத்தை பார்க்கிறவர். இதோ மனக்கு புடை சொத்தோடு பாரத்தொடிக்கிற என் தாயை பார், இதோ தாயை இழந்து நிற்கிற பிள்ளையை பார், இதோ தோப்பனை இழந்து நிற்கிற பிள்ளைகளை பார், இதோ உலகத்தின் நன்மைகளை ஆசீர்வாதம் இழந்து நிற்கிற பிள்ளைகளை பார். இயேசுவே இதோ பார் அப்பனே, சரீரத்தில் சுகமில்லாத கூறி குறுகி என்று இந்த வியாதி உடைகளை கண்ணீரோடு தவிக்கிற என் ஜனத்தை பார். நன்மையால் திருப்தியாக்கும், மகிழ்ந்து கனிகூறும்படி கிரியை செய்யும். இதோ கண்ணீரோடு உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிற எங்கள் ஜனங்களை பார்ப்பீராக.
இயேசுவே நீ ஜீவனுள்ள தெய்வம் என்பதை காணத்தக்கதாக இவருக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. யாருடைய நிகழ்ச்சியை பார்த்தால் விடுதலை கிடைக்கும். எப்படி என் புருஷனுடைய குடிகள் மாறும், எப்போது என் குடும்பத்தை கடன் பாரம் மாறும், எப்போது என்னை வேண்டாம் என்று விரட்டை தாழ்ந்த புருஷன் என் பட்சத்தில் வருவான், எப்போது என்னுடைய மனைவி என்னை புரிந்து கொள்ளாமல் தள்ளி கொண்டு நிற்கிறாளே என்று கலங்கிற ஆண்கள் உண்டு. அவர்களுடைய முகத்தை பார். நான் எந்த கிரியை அடிமைப்பட்டு போய்விட்டேன் என்று விடுதலை பெற முடியாதபடி கண்ணீரோடு இருக்கிற சகோதரனை பார், சகோதரியை பார். நான் செய்த தவறு என்று உணர்ந்து கொண்டு என் தவறை மன்னிப்பு யாரும் இல்லை என்று சொல்லி கலங்குகிற சகோதரி சகோதரனை பாரு. பிள்ளைகளை பாரு. படித்துக் கொண்டு வேலை இல்லையே, படிப்பதற்கு பணம் இல்லையே, படித்திற்கேற்ற வேலை கிடைக்க கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளை பார். இவர் ஒரு மனுஷன் ஏதோ விதங்களில் பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு உடைய வார்த்தை வசனத்தை கேட்டுக்கொண்டு எல்லாருடைய கண்ணீர்களை துடைத்து எந்த நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியோடு இருக்கும்படிக்கு பிறப்புடைய கிருபையை என் ஜனங்களுக்கு கொடு. இயேசுவின் நாமத்தினாலே வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார். சாட்சி பகரும்படி கற்றுக்கிறேன். இயேசு நாமத்து கர்த்தர் கிருபை சொல்லு. இயேசு நாம் மட்டுமே என்னை மறைத்து நீர் இவர்களுக்கு வெளிப்படும். இந்த நிகழ்ச்சி எங்க தேசத்திற்கு, இவர்களுடைய குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி நாட்டாய் மாறுபடி இரக்கம் செய்வீராக. அதற்கு தடையாய் இருக்கிற கிரியைகள், இந்த இருளின் ஆதிக்கங்கள் தேசத்திற்கு வெளியே போவதாக என்று இயேசுவின் நாமத்தில் கண்டு கொடுக்கிறேன். சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய மகிமையின் ஊழியமாக இந்த டிவி ஊழியம் அமையத்தக்கதாக இந்த ஜாய் குட் நியூஸ் சேனல் உலகமெங்கிலும் மகிமையான தேவ கிருபை பெற்று மகிமையின் ஊழியமாய் இது நிகழும்படி அப்பன் இரக்கம் செய்வீர். இது தடையா இருக்கிற தடை கற்களை இயேசுவின் நாமத்தில் உடைத்தெறிகிறேன். இதற்கு விரோதமாய் போடப்பட்டு பாகாலின் பணிவிடைகள் போடப்பட்ட பூஜைகள், புரஸ்கார சக்திகள், கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் எரிந்து நாசமாகி ரைட் அவுட். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்க பிள்ளைகளை பெறப்பட்டு கிருபைக்குள்ளாய் உம்முடைய சாயல் வெளிப்பட்டு கர்த்தர் ஒன்றே. ஆமென்.